ஹரி ஓம். அக்டோபர் 22 புதன்கிழமை rashifal. மேஷம், புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். ரிஷபம், இயந்திர பணிகளில் சற்று கவனம் வேண்டும். மிதுனம், ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. கடகம், இணையம் சார்ந்த துறைகளில் வாய்ப்புகள் அமையும். சிம்மம், செய்தொழிலில் இழுபறியான சூழல் உருவாகும். கன்னி, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். துலாம், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். விருச்சிகம், பிள்ளைகளின் தேவை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். தனுசு, பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். மகரம், தர்ம காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். கும்பம், எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மீனம், சவாலான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.